தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்விலே உம்முடைய அன்பை நிலைத்திருக்க செய்கிற தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பரிசுத்த கொடைகளால் நிரப்பி பாதுகாக்கிறீரே, நன்றி. வல்லமையின் அன்பில் நிலைத்திருக்க செய்கிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் உம்முடைய இரக்கத்தினால் இடை கட்டுகிறீரே, நன்றி. உம்முடைய இளைப்பாறுதலுக்கு, தேறுதலுக்கு, ஆறுதலுக்கு நன்றி அப்பா. நீர் கொடுத்து கொண்டிருக்கிற மகா பரிசுத்தமான வல்லமைக்கு நன்றி. உம்முடைய பேரன்பிற்கு, பேராற்றலுக்கு நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் உடனிருந்து ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. பகல் முழுவதும் எங்கள் வாழ்வை ஆசீர்வதித்தீரே. சுமந்து சோர்ந்து போயிருக்கிற எங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுத்தீரே அப்பா. இரவிலே எங்கள் வாழ்வை பொறுப்பெடுங்க. அந்த இளைப்பாறுதலிலே, ஆறுதலிலே, தேறுதலிலே நாங்கள் நிலைத்திருக்க, நிலையாயிருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுப்பீராக. எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே உம்முடைய பரிசுத்தமான கிருபை தொடருவதை, எங்கள் வாழ்வை ஆசீர்வதிப்பதை எங்கள் கண்கள் காண்பதாக. இரவிலே கனவின் வழியாய் தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய அன்பான குரலை கேட்கிற இரவாய் இந்த இரவு மாறுவதாக. உம்முடைய பாசமான முகத்தை தரிசனத்தில் காண்கிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதியுங்க. புனிதர்கள் மறை சாட்சி இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.